வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா நெல் வயலில் பூ வந்து பால் கட்டி ஏறுற நேரத்தில் எங்கே பார்த்தாலும் புகையான். இப்போ நம்ம ஏரியாலாம் புகையான் வந்திருக்கு. இந்த புகையான் பூச்சி எதனால் வருது, இதை எப்படி தடுக்கிறது, இதுக்கு குறைந்த விலையில் மருந்து என்ன கொடுக்கறது, இது வந்துட்டால் என்ன மருந்து கொடுக்கறது அப்படின்றத இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா புகையான் பூச்சி தாக்குதல்ன்றது இந்த பூ வந்து பால் கட்டு ஏறுற நேரத்தில் தான் இந்த புகையான் பூச்சியோட தாக்குதல் வந்து இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்திலே இதை கண்ட்ரோல் பண்ணிடணுங்க. இல்லைன்னா இது மகசூல் இழப்பை ஏற்படுத்துறது. ஏன்னா இது பார்த்திங்கன்னா பயிரில் தண்டில் உட்காந்து பயிருக்கு பால் ஏறுற தண்டில் உட்காந்து பயிரில் இருக்க பச்சையத்தை உறிஞ்சிடும். பச்சையத்தை உறிஞ்சிட்டா பயிர் வந்து வைக்கோல் மாரி ஆகிடும். அப்படி ஆயிடுறதுனால நமக்கு வந்து மகசூல் இழப்பு 90% ஆகிடுங்க. அதனால் இது பாதுகாப்பு முறை அப்படின்னு என்னென்னா, புகையாக உழுந்த வயல்லேருந்து தண்ணீரை நம்ம வச்சுக்கக்கூடாது. அதேமாரி தண்ணீரை வடிகட்டணும். அதுமாரி நல்லா வயலில் வந்து முதல்ல தண்ணீரை சுத்தமாக வடிகட்டிடுங்க. அதுக்கப்புறம் வயலில் நல்லா பட்டம் போட்டு சூரிய ஒளி படுற மாதிரி நல்லா பட்டம் போட்டு வயலை வந்து ஒதுக்கி விட்டுடுங்க. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா வராது. அதேமாதிரி தழைச்சத்தை இடுவதை கண்டிப்பாக இடக்கூடாது. தழைச்சத்தை கொடுக்காதீங்க. தழைச்சத்தை கொடுத்தீங்கன்னா இப்போ உடனே வந்துடும். அதனால் தழைச்சத்தை முன்னாடியே சொல்லியிருக்கேன், நான் பிரித்து கொடுக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். சரி, வர்றதுக்கு முன்னாடி என்ன மருந்து கொடுக்கணுன்னா இமிடா குளோரைடு இது வந்து 100 கிராம். அப்படி இல்லைன்னா தயாமெத்தக்சம் 120 கிராம். இது ரெண்டில் ஏதோ ஒன்று வர்றதுக்கு முன்னாடி. இல்லை பாதிப்பு வந்து சிவியராக இருக்குது அப்படின்னா வேறு வழி இல்லைங்க, 5 மெத்தர்சின். இந்த 5 மெத்தர்சின்றது ஒரு 600 ரூபாயிலேருந்து 700 ரூபா வரும். இதை வாங்கி ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா பூச்சிகள் வந்து உடனே சாறு எடுக்கிறத நிறுத்திட்டு உடனே பூச்சிகளை வந்து அழிச்சிடலாம். நான் சொல்கிற வழிமுறையை பின்பற்றி புகையானை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும் விவசாயிகளே. அதனால தான் அந்த வீடியோவே போட்டேன். சரி விவசாயிகளே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத விவசாயிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுக்குற அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் நன்றி விவசாயிகளே.